Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூன் பத்தாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு ஷாக்கிங்கான சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்காங்க. அதாவது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்க ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி, அது வந்து நம்ம ஏகேவோட ஒரு ஃபேவரட்டான ஃபிலிம் சிட்டி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே ஸ்டார்ட் பண்ணலையாமா. சாரதி ஸ்டூடியோஸ் அப்படின்ற ஒரு ஸ்டூடியோ இருக்குது ஹைதராபாத்தில். ஸோ அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகலாமே அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பிளான் பண்ணி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மூணு நாள் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா போயிருக்குது. அதாவது இன்னையோட பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் அங்கே பாஸ் பண்ணி வைக்கிறாங்களாமா. இதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கிறதுனால அங்கே ஷூட்டிங் வந்து பாஸ் பண்ணி வைக்கிறாங்களாமா. ஸோ நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், என்ன ப்ரோ இது ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண அன்றைக்கே பாஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்ட்டு. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த் தான் பிளான் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டேக் ஆஃப் பண்ணிடலாம், டேக் ஆஃப் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஆதி ரவிச்சந்திரன் வந்து பிளான் போட்டிருந்தாரு. அதே மாதிரி ஏகேவும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ஷூட்டிங் வந்து இப்போ பாஸில் இருக்கிறதுனால ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்களாமா. ஸோ இப்போ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு சாங் இது தான் ஃபஸ்ட் எடுக்க போகிறாங்களா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸாக ஷூட் பண்ண வேண்டிய ஒரு ஷெட்யூலாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படம் பாஸில் இருக்குது. ஸோ எலெக்ஷன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்புறம் தான் எக்ஸ்பெக்டேஷன் வந்துருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் வந்து படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூ பற்றி வச்சு அப்டேட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கூடி சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஒரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒன் மீட் பண்ணுறேன். Thank you very much friends.